வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcuts channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு சின்ன அப்டேட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதுதான் அஃபிஷியல் வெப்சைட். இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா ஒரு ரெட் கலரில் ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே கூறப்பட்டுள்ள முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு தொடர்பான ஏதேனும் விசாரணை இருந்தால் தயவு செய்து இந்த தொலைபேசி எண்ணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர், அனைத்து வேலை நாட்களிலும் காலை 10 மணி முதல் 5:45 வரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு சம்பந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை என்கிட்டயோ இல்லை வேறு யாராவது யூடியூபர்ஸ்கிட்டேயோ பதிலாக கேட்குறதுக்கு பதிலாக இந்த கான்டாக்ட் நம்பர் கேட்டிங்கன்னா அது அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும், அஃபிஷியலான தகவலாக இருக்கும். நம்ம சொல்கிறத விடவும் அவங்க சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு 100% உண்மையான தகவல் அப்படின்றது இருக்கும். அதனால் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, இதில் ஏதாவது இந்த சர்டிஃபிகேட்டு அந்த இது இதுன்னு ஏகப்பட்ட சந்தேகம் வருது. இந்த 2 நாள்லேயே பார்த்தாச்சு. ஸோ அந்த 2 நாட்களில் உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா தயவு செய்து இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். எப்போ வந்து இது வரும், சர்டிஃபிகேட் என்ன எடுத்துகிட்டு வரலாம், என்னென்ன கொண்டு வரணும் அப்படின்னு ஏகப்பட்ட சந்தேகங்கள்லாம் வரும்ல. அந்த எல்லா சந்தேகமும் இங்கே கால் பண்ணி கேட்டுக்கலாம். அடுத்து வந்துட்டு கீழே இன்னொரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஹால் டிக்கெட் தமிழ்நாடு மாநிலத்தில் மாவட்ட நீதித்துறையில் நகல் எடுப்பவர் உதவியாளர் மற்றும் அலுவலக, அதாவது எல்லா போஸ்டிங்கும் கொடுத்து கீழே வந்து முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நேற்று எப்படி வந்துச்சோ அதே மாதிரி தான் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். உங்களுடைய பதிவு எண், register number, date of birth, captcha கொடுத்து சமர்ப்பிக்கவும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய ஹால் டிக்கெட் அப்படின்றத நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கலாம். இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணாதீங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு கேளுங்க. உங்களுடைய சந்தேகங்கள் அப்படின்றத முழுமையாக தீர்த்து வச்சுருவாங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.